வேலை பொதுவாக இருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து செய்கிறீங்க. உங்களை மாதிரி ஆளுங்க அதை கொஞ்சம் முன்னெடுத்தீங்கன்னா நாங்களாம் அதில் கூட இணைஞ்சிக்க தயாராக இருக்கோம்.
நிச்சயமா நாங்கள் உறுதியாக
அதால சொல்லிடுறோம்.
இல்லை இல்லை, நம்ம எல்லாம் ஒருங்கிணைஞ்சு எல்லாமே செய்வோம். எல்லாமே கூட்டு முயற்சி. அதாவது நிறைய அந்த டீம் ஒர்க்கு டீம் ஒர்க்குன்னு டீம் ஒர்க்கை பற்றி உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த வரலாற்று சங்கமும் மாமல்லன் சங்கமும் டீம் ஒர்க்குன்னா டீம் ஒர்க்குன்னா அதுதான் ஒரு இலக்கணம். டீம் ஒர்க்குக்கு
காரணம் எங்களுக்கு தொன்மை நகரம் தான். தொன்மை நகரம் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் தான் எங்களுக்கு.
தொன்மை நகரமும் தொன்மை நகரம், அது மாதிரி கிரசண்ட்டு
நல்லா சிறப்பாக செஞ்சுட்ருக்காரு.
கிரசண்ட்டு எலன் கெல்லர் நிறைய சங்கங்கள் வந்து டீம் ஒர்க்கில் நல்ல வல்லமை படைத்த சங்கமாக இருக்குது. அதை நினைக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் நாணமாக தான் இருக்குது, வெக்கமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை.
ஆனால் அதே மாதிரி டீம் ஒர்க்கு இருந்ததுன்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் சாதிச்சு காட்டலாம். அதாவது வந்து விவேகானந்தர் சொன்னதாக சொல்லுவாங்க, ஒரு நூறு இளைஞர்களை கொடுங்கள் இந்தியாவை வந்து வல்லரசு நாடாக ஆக்கி காட்டுறேன்னு. அது மாதிரி அப்துல் கலாம் சொன்னதாகவும் சொல்லுவாங்க. அது மாதிரி நான் எதிர்பார்க்குறதும் அதே மாதிரி தான். கொஞ்சம் பேர் இருந்தால் போதும், நூறு பேர்லாம் கிட்ட தேவையில்லை. ஒரு பத்து பேர் ஆக்டிவானவங்க கிடச்சிட்டாங்கனாலே அவங்கள வச்சு நம்ம எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அதனால் இது இந்த விஷயத்த சொன்ன மாதிரி பிரகாஷ் ஐயா சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை முதல்ல வந்து நம்ம எல்லாமே ஒருங்கிணைஞ்சு அதை செய்யணும். கூடிய சீக்கிரம் அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை, நிர்வாகிகள் கூடிய கூட்டத்தை கூட்டுமாறு அன்போடு பணிவோடு உரிமையோடு கேட்குற நம்ம சந்திரமோகன் ஐயாவையும் தணிகாசலம் ஐயாவையும் நீங்கள் எந்த இடத்துல கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். எங்கள் சங்கத்தின் சார்பாக அப்துல் கலாமும் ரெடியாக இருக்கிறாரு. அது மாதிரி எல்லா சங்கத்துக்கும் ஃபோன் பண்ண சொன்னால் கூட எல்லா தலைவர்களுக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் பண்ணி வர வைக்கிறோம். அது ஒரு நல்ல விஷயம், நம்ம காஞ்சிபுரத்தில் நம்ம செய்கிறோம் அப்படின்றது, அரிமா சங்கத்தின் சார்பாக செய்கிறோம் அப்படின்ற போது அது ஒரு நல்ல இது. இப்பொழுது தொன்மை நகர அரிமா சங்கத்தின் சார்பாக ஒரு ரெண்டு வார்த்தை ஐயா, எங்களை ஊக்கப்படுத்துறது நீங்கள் தான் தொடர்ந்து வரீங்க.
ஏன் ரெண்டு வார்த்தை ஒரு
வாங்க ஐயா, தேவராஜ் ஐயா வாங்க, வந்து வாழ்த்து தருக.
வரதே எங்களுக்கு ஒரு பெருமை.
உங்கள் வார்த்தை தான் எங்களுக்கு ஊக்கமே.
அரிமா தலைவர்கள், அ- சிறப்பு அழைப்பாளர்கள், அ- அரிமா நண்பர்கள் அனைவரும் வணங்கி மகிழ்கிறேன். நான் வந்து ஏன்ஷியன் சிட்டிலேருந்து வரேன். நான் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இருக்க அரிமா சங்கத்தில். எங்கள் சங்கம் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ரொம்ப சிறப்பாக போச்சு. நடுவில் கொஞ்சம் தொய்வாச்சு. இப்போ இந்த வருஷம் மூர்த்தி வந்து ரொம்ப மாவட்ட அளவில் வந்து இந்த வாட்டி பொங்கல் விழா கூட ரொம்ப சிறப்பாக செஞ்சார். இவர் சொன்ன மாதிரி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து ஒரு மீட்டிங் போட்டு ஆயிரம் பேருக்கு வ- வாழையில சாப்பாடு போட்டார். பொங்கல் விழா சிறப்பாக பண்ணார். அதே மாதிரி தீபாவளி ஃபங்க்ஷன் கூட வந்து ஒரு இருளர் அந்த இதில் போயிட்டு அங்கே கொண்டாடு. யாருக்கு தேவைப்படுதோ அங்கே போய் சர்வீஸ் பண்ணால் தான் அது வந்து எடுபடும். இருக்கிறவங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணோம்னா அது நல்லா இருக்காது. அது இந்த வருஷம் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பாக எங்கள் கிளப்பில் வந்து செஞ்சிட்ருக்காரு. நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நல்லா பண்ணியிருந்தோம். எல்லாருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஒருங்கிணைப்பு குறைஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த வருஷம் வந்து இந்த வருஷத்துலேருந்து இப்போ நிறைய பிக்கப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இது மாதிரி ஒரு கலந்து எல்லா பிஎஸ்சியும் ஒரு பத்து கிளப்பு கூப்பிட்டு எப்படி எப்படி சரிங்க என்னான்னு போட்டிங்கன்னா கொஞ்சம் கிடைக்கும்.
உங்கள் மூணு கிளப்பில் வந்து நீங்கள் ஒரு நாலு நாலு பேர் அஞ்சு அஞ்சு பேராக கூப்பிட்டீங்கன்னா தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டீம் ஒர்க் கிடைக்கும். நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டு பேரே பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு மூணு மூணு பேர் போஸ்டிங் போட்டிருக்க ஒரு மூணு பேரோ நாலு பேரோ உங்கள் கிளப்லேருந்து கூப்பிட்டு அவங்கள தனியாக கூப்பிடுங்க. ஒரு காசு சாப்பிட்டு இட்டு போங்க, பேசுங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு ட்ரை பண்ணி வர வைங்க. வர வச்சிங்கன்னா தான் உங்கள் டீம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பயன்படுத்த முடியும். வேறு ஒன்றும் இல்லை. தனியாக செய்யறது கஷ்டம். டீம் ஒர்க்குனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு சொல்லுவாங்க, நல்லா செய்யலாம், சிறப்பாக செய்யுங்க. வாழ்த்துக்கள்.
எவ்வளோ பெரிய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க.
தேவராஜ் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்போ ஐயா நீங்கள் வாங்க, வாழ்த்து ஒரு ரெண்டு வார்த்தை வாங்க.
பேர் கிளப் நேம் சொல்லிடுங்க சார்.
வரலாற்று அரிமா சங்கம் கிருஷ்ணன். இந்த சிறப்பு விருந்தினர் கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு கூட்ட கூட்டத்தில் கலந்து நடத்தும் காஞ்சிபுரம் அரிமா சங்கம், Kanchipuram wealth and health and wealth wealth சங்கம், விடியல் நலம் நலமும் வளமும் லியோ முத்தான மூன்று அரிமா சங்கங்கள் இணைந்து நடத்தும் சிறு சிறப்பு விருந்தினர் கூட்டம் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதே நிலையில் சீரும் சிறப்புமாக நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஐயா சொன்ன மாதிரி நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக நாலஞ்சு பேராவது வந்தால் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவருமே வற்புறுத்தத்து நம்ம சங்கத்துலேருந்து கூட்டின்னு வாங்க. இந்த யூடியூப் மூலமாக கண்டிப்பாக வந்து நம்ம காஞ்சிபுரம் ஹெல்த் அண்டு வெல்த் நலமும் வளமும் லியோ விடியல் சங்கத்துலேருந்து தலைவர்லேருந்து சா சாதாரண உறுப்பினர் வரைக்கும் எல்லாமே கேட்டுட்டு இருப்பீங்க. இதை கேளுங்க. எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான், எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு எல்லாமே ஆறுமுகம் பார்த்துக்குவான், ஆறுமுகம் பார்த்துக்குவான்னு சொல்கிறீங்க. என்ன இருந்தாலும் அந்த அணி அப்படின்றது தான் பிணியை தீர்க்கலாம். அந்த அணி இருந்தால் தான் பிணியை தீர்க்க முடியும், சமுதாய பிணியை. நாங்கள் வந்து மனித பிணியை தீர்க்கிறோம், ஆனால் சமுதாயத்தினுடைய பிணியை தீர்க்கிறதுக்கு அணி கண்டிப்பாக முக்கியம். பிணியை தீர்க்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மருத்துவர் போதும். ஒரு நூறு பேஷண்ட்டு கூட என்னால் தனியாக வந்து பார்த்து டெய்லியும் வந்து நூறு பேஷண்ட்டு பார்க்க முடியும் என்னால். ஆனால் ஒரு சேவை செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அணின்றது முக்கியம். அதான் டீம், ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் டீம். அந்த டீம் இருந்தால் தான் முக்கியம். அதனால் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிற நம்ம அடுத்த கூட்டத்தில் இருந்தாவது அந்த கெட்ட பேரை எனக்கு ஏற்படுத்தாமல் இதே தோழர்கள் பரவாயில்ல நாங்கள் சொன்னோம் இந்த முறை எல்லாமே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாருமே வருக வருக என இந்த யூடியூப் மூலமாக உங்களை எல்லாம் நான் வரவேற்கிறேன் அடுத்த கூட்டத்திலேருந்து. இப்பொழுது அருமையாக ஒரு நல்ல சொன்னீங்க. நீங்கள் வந்து பேசுறதே உக்காந்துட்டு இருக்கிறீங்க, எல்லாமே இது மாதிரி தான் ஐயா. அருமையான கருத்து சொல்கிறீங்க, நல்ல இது பண்ணுறீங்க.
முத்தான கருத்து அது.
இப்போ நம்ம ஐயா வந்து கொஞ்சம் ரெண்டு வார்த்தை தான், ரெண்டு வார்த்தை வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிடுங்க. வாய்
நீங்க எதை பேசுறீங்க அதே மாதிரி
இல்லை வாழ்த்துக்கள் சொல்லிட்டு
யார், என்ன, நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியாத.
நீ யாருன்னா தெரியாது, நீ அறிமுகப்படுத்து.
என்னோடய பேர் சரவணன். நான் ஹேண்ட்லூம் சிட்டியில் பொருளாளராக இருக்கேன். நான் இந்த லைன்ஸ் சங்கத்தில் சேர்ந்தது ஒரு கதை. நானும் சாரும் முக்திநாத் போயிருந்தோம். அந்த முக்திநாத்தில் எனக்கு முக்தி கட்சி தான் என்னன்னு தெரியல. முக்திநாத்தில் நான் இவர் கூட, நானும் இவர் தான் ரூம்மேட்டு. அந்த ரூம்மேட்டில் அவர் சொல்லியிருந்தார், நான் சரி நான் வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ வந்து சேர்ந்தேன். நான் இந்த சங்கங்கள் வந்து சேவை பண்ணுறது வந்து எல்லாம் ஒரு ரெண்டு மூணு சங்கம் சேர்ந்து பண்ணுதுன்னா அதனோட ஷேர் வந்து குறையும். ஒரே சங்கம் வந்து ஃபுல்லாக செய்ய முடியாது. அதனால் ரெண்டு மூணு சங்கங்கள் சேர்ந்து எல்லா சேவையும் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், அது வெயிட்டாக நல்லா இதுவாக இருக்கும். அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளோ பெரிய கருத்துக்களை சொல்லிட்டீங்க.
எல்லாமே மறந்தாங்க ஐயா. அதாவது நெஞ்சத்தில் நிறைய வந்து வஞ்சம் இல்லாத கருத்துக்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதை பஞ்சம் இல்லாமல் இங்கே வர வைக்கணுன்றதுக்காக தான் இதை மாதிரி கொஞ்சம் வற்புறுத்தி கூப்பிட்றோம், வேற ஒன்றும் இல்லை. நறுமலர் தொழில் கூட்டமைப்பு அங்கத்தினர்கள் இப்பொழுதுதான் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தும் நேரம். முதலில்